உழவர்களே, நம்ம சாகுபடி செய்கின்ற பயிர்கள் ஆரோக்கியமாக வளர்ந்து நமக்கு நல்ல மகசூலை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம அதுக்கு சரியானபடி உரங்கள் கொடுக்கணும். உரங்கள் அப்படிங்கும்போது பேரூட்டச்சத்துக்கள் தவிர இரண்டாம் நிலை ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, நுண்ணூட்டங்கள் இருக்குது. இந்த ஊட்டச்சத்துக்களை எல்லாம் பயிர்களுக்கு கொடுக்கறதுக்கு நமக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஆரம்ப காலத்திலேருந்து நம்ம கொடுத்துட்டு வந்த இயற்கை உரங்கள், அதாவது கால்நடை கழிவுகள், பண்ணை கழிவுகள், இதெல்லாம் அதிகமான உற்பத்திக்கு இதெல்லாம் போதாது அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டப்போ பயிருக்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை உற்பத்தி செஞ்சு கொடுத்துட்டு இருந்தோம். இதை தவிர பசுந்தாள் உரங்கள், நுண்ணுயிர் உரங்கள் இதெல்லாமும் பயிர் வளர்ச்சிக்கு பெரிய அளவில் உதவி செய்யுது. நுண்ணுயிர் உரங்கள் எடுத்துக்கிட்டோம்னா அதுலேயும் நிறைய வகைகள் இருக்கு. காற்றில் இருக்கக்கூடிய தழைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடிய நுண்ணுயிர்கள் இருக்கு. மண்ணில் கரையாம இருக்கிற மணிச்சத்தை கரைச்சி பயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய திறன் பெற்ற நுண்ணுயிர்கள் இருக்கு. தழைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடிய நுண்ணுயிர்களில் ரைசோபியம், அசோஸ்பெரிலம், அசட்டோபாக்டர், நீலப்பச்சை பாசி, அசோலா இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. பேசில்லஸ், சூடோமோனஸ் இந்த மாதிரி நுண்ணுயிர்கள் மண்ணில் இருக்கக்கூடிய கரையாத மணிச்சத்தை கரைச்சி கொடுக்கக்கூடிய முக்கியமான நுண்ணுயிர்கள். பூஞ்சால வகையைச் சேர்ந்த வெசிகுலர் ஆர்பஸ்குலர் வகை வேர்வாழ் உட்பூசணம், அதாவது வேர்கள் போக முடியாத இடங்களுக்கு போய் மணிச்சத்தை அதிக அளவில் கிரகிச்சு பயிர்களுக்கு கொடுக்குது. இப்போ நம்ம ஒருங்கிணைந்த உர நிர்வாகத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்கா அதில் நுண்ணுயிர் உரங்களை உபயோகப்படுத்துறதுனால மண்ணினுடைய வளம் மேம்படுத்தப்படுறதோட சுற்றுச்சூழலும் பாதுகாக்கப்படுது. நுண்ணுயிர் உரங்களை உபயோகப்படுத்துறதுனால 30% தழைச்சத்தும் 20% மணிச்சத்தும் சேமிக்கப்படுது. சில நுண்ணுயிர்கள் தழைச்சத்தை நிலைநிறுத்துறதோட பயிர் வளர்ச்சிக்கு தேவையான ஊக்கிகள், இண்டோலாசெட்டிக் அமிலம், ஜிப்ரலிக் அமிலம் இந்த மாதிரி வளர்ச்சி ஊக்கிகளை உற்பத்தி செய்யுது. இதனால பயிர்களில் அதிக அளவில் வேர்கள், தூர்கள், இலைகள் இதெல்லாம் உண்டாகி பயிரினுடைய வளர்ச்சிக்கு பெரிய அளவில் உதவி செய்யுது. இதில் ரைசோபியத்தை எடுத்துக்கிட்டோம்னாக்கா அது பாக்டீரியா இனத்தை சேர்ந்த ஒரு நுண்ணுயிர். பயிர்களுடைய வேர்களில் வேர் முடிச்சுகளை உண்டாக்குது. ரைசோபியம் காற்றில் இருக்கிற தழைச்சத்தை வேர் முடிச்சுகளை நிலைநிறுத்துது. ரைசோபியம் நுண்ணுயிர் உபயோகிக்கிறதுனால தழைச்சத்து உரம் சேமிக்கப்படுறதோட 20% அதிக மகசூல் நமக்கு கிடைக்குது. பயிர்களில் வேர்கள்ல இருந்து கசியக்கூடிய வேர் கசிவுகளும் வேர் முடிச்சுகள்ல இருந்து வெளிப்படுற உயிர் பொருட்களும் மண் வளத்தை மேம்படுத்துது. இப்போ நம்ம ஒரு பயிர் சாகுபடி செய்யறோம் அப்படின்னாக்க அந்த ரகத்துக்கு ஏற்ற, அதே சமயம் நம்ம பயிரிடுற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு ஏற்ற ரைசோபியம் ராசிகளை நம்ம தேர்ந்தெடுத்து உபயோகிக்கணும். 10 கிலோ விதைக்கு ஒரு பாக்கெட் ரைசோபியம் பயன்படுத்தணும். ஒரு பாக்கெட்டுங்கிறது எவ்வளோன்னு தெரியும் இல்லையா, 200 கிராம். இலை மக்கு மண் இல்லைன்னா கரித்தூள்ல கலக்கப்பட்ட ரைசோபியம் நுண்ணுயிரை ஒரு டம்ளர் அரிசி கஞ்சியில் கலந்து கலவை தயார் செஞ்சுக்கணும். ஒரு டம்ளருங்கிறது 200 மில்லி. இந்த கலவையில் தேவையான அளவு விதைகளை போட்டு எல்லா விதைகள்லையும் இந்த கலவை நல்லா ஒட்டி இருக்கிற மாதிரி நல்லா கலக்கிக்கணும். இப்படி கலந்த விதைகளை நிழலில் ஒரு அரை மணி நேரம் உலர்த்தி அதுக்கப்புறம் உடனடியாக விதைச்சிடணும்.
அடுத்தது அசோஸ்பைரில்லம். இது பாக்டீரியா இனத்தை சேர்ந்தது தான். எல்லா வகையான வேளாண் பயிர்களுக்கும் இதை பயன்படுத்தலாம். இது காற்றில் இருக்கிற தழைச்சத்தை நிலைநிறுத்துறதோட பயிர் வளர்ச்சிக்கு தேவைப்படுற வளர்ச்சி ஊக்கிகளையும் உற்பத்தி செய்யுது. அதனால பயிர்களுடைய வேர்கள், தண்டுபாகம், இலைகள் இது எல்லாமே வேகமாக வளருது. வெறுமனே பயிர் வளர்ந்தா மட்டும் போதாது, கதிர்களில் அதிக மணிகள் பிடிக்கிறதுனால நமக்கு 25% அதிகமான மகசூல் கிடைக்குது. அசோஸ்பைரில்லத்தை விதையோட கலந்தும் போடலாம், நேரடியாக மண்ணுலையும் இடலாம். நாற்று விட்டு நடுற பயிர்களுக்கு அசோஸ்பைரில்லத்தை விதையோடையும் நாற்றுகளுடைய வேர்களை நனைச்சும் நாற்றங்கால் இல்லைன்னா நடவு வயலில் மண்ணிலையும் போடலாம். நேரடியாக விதைக்கிற பயிர்களுக்கு விதையோட கலந்தும் போடலாம் அல்லது மண்ணிலையும் இடலாம். விதையோட கலக்கிறதுக்கு 2 பாக்கெட் அசோஸ்பைரில்லம் நுண்ணுயிரை ஆறுன அரிசி கஞ்சியோட கலந்து கலவை தயார் செஞ்சுக்கணும். இந்த கலவையில் ஒரு ஏக்கருக்கு தேவையான விதையை போட்டு எல்லா விதைகளும் அதில் நனைகிற மாதிரி நல்லா கலக்கிக்கணும். இப்படி கலந்த விதைகளை எப்பவும் போல் அரை மணி நேரம் நிழலில் உலர்த்தி அதுக்கப்புறம் விதைக்கணும். ஒரு ஏக்கருக்கு தேவையான நாற்றங்காலில் 4 பாக்கெட் அசோஸ்பைரில்லத்தை 10 கிலோ தொழு உரத்தோட கலந்து தூவணும். நாட்டுகளுடைய வேர்களை நனைக்கிறதுக்கு நம்ம 2 பாக்கெட் அசோஸ்பைரில்லத்தை 40 லிட்டர் தண்ணீரில் கலந்து வச்சுக்கணும். இந்த கரைசலில் நாற்றுகளுடைய வேர்பாகம் நல்லா நனைகிற மாதிரி ஒரு 20 நிமிடங்கள் வரைக்கும் வச்சிருந்து அதுக்கப்புறம் நடவுக்கு பயன்படுத்தணும். நடவு வயலில் போடுறதா இருந்தால் 4 பாக்கெட் அசோஸ்பைரில்லத்தை 20 கிலோ தொழு உரத்தோட கலந்து ஒரு ஏக்கர் நடவு வயலில் நடுறதுக்கு முன்னாடி அல்லது விதைக்கிறதுக்கு முன்னாடி தூவணும். சரி, வளர்ந்த பயிர்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் என்ன செய்யறது அப்படின்னு கேட்பீங்க. ஏற்கனவே வளர்ந்த பயிர்களுக்கு ஒரு மரத்துக்கு 20ல இருந்து 50 கிராம் அசோஸ்பைரில்லத்தை 1 கிலோ தொழு உரத்தோட கலந்து பயிர்களுடைய வேர் பாகத்தில் இட்டு மண் அணைக்கணும். இனி நம்ம தெரிஞ்சுக்க போறது அசட்டோபாக்டர் பத்தி. மண்ணில் தனியா வாழ்ந்து தழைச்சத்தை நிலைப்படுத்தக்கூடிய ஒரு நுண்ணுயிர் தான் இந்த அசட்டோபாக்டர். மண்ணில் கரிம பொருட்களுடைய அளவு அதிகரிக்கிறதன் மூலமா இந்த நுண்ணுயிரிகளுடைய திறனை நம்ம மேம்படுத்த முடியும். இந்த பாக்டீரியாக்கள் என்ன செய்யுதுன்னா மண்ணில் பாலிசாக்கரைடுகளை அதிக அளவில் உற்பத்தி செய்யறதுனால மண்ணினுடைய கட்டமைப்பு தன்மை அதிகரிக்குது. தழைச்சத்தை நிலைப்படுத்துறதோட பயிர் ஊக்கிகளையும் உற்பத்தி செஞ்சு பயிர் வளர்ச்சியை அதிகரிக்கக்கூடியது. அசட்டோபாக்டரையும் நம்ம எல்லா வகையான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். நம்ம அசோஸ்பைரில்லத்தை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே மாதிரி அசட்டோபாக்டரையும் பயன்படுத்தலாம். மற்ற நுண்ணுயிர் உரங்களோட கலந்து போடும்போது 2 நுண்ணுயிர்களையும் உபயோகிக்கிற தருணத்தில் சம அளவு கலந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அரிசி கஞ்சியோட கலந்துக்கணும். இப்போ கரும்புக்கு நம்ம அசோஸ்பைரில்லம் உயிர் உரத்தை பயன்படுத்திட்டு இருக்கோம். தழைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடிய குளுக்கோன் அசட்டோபாக்டர் அப்படிங்கிற ஒரு பாக்டீரியா கரும்பினுடைய இலை, தண்டு, வேர் பகுதிகளில் அதிக அளவு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது தழைச்சத்தை நிலைநிறுத்துறதோட மட்டும் இல்லாம பயிர் வளர்ச்சி ஊக்கிகளை சுரக்குது, கரும்புல நோய் உண்டு பண்ணக்கூடிய கிருமிகளை தடுக்குது, மணிச்சத்து, துத்தநாகம், இரும்பு மாதிரியான தாது உப்புக்களை கரைச்சு பயிருக்கு கொடுக்குது. இந்த மாதிரி நிறைய வேலைகளை செஞ்சிட்டு இருக்கு. இந்த தழைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடிய பாக்டீரியாவுக்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக உயிர் உரம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க.
வேளாண்மை ஆராய்ச்சி நிலையங்கள், உழவர் நிலையங்கள்ல நடத்தின வயல்வெளி ஆய்வுகள் மூலமா இந்த தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக உயிர் உரம் ஒன்றை இடுறதன் மூலமா 4லிருந்து 17% வரைக்கும் கரும்பு மகசூல் அதிகரிக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த உயிர் உரத்தை கரும்புக்கு கரணை நேர்த்தி செய்யறதுக்கு பயன்படுத்தலாம், மண்ணில் இடலாம். கரணை நேர்த்தி செய்யறதா இருந்தா ஒரு ஹெக்டருக்கு தேவையான கரணைகளை 2 கிலோ இந்த உயிர் உரத்தை பயன்படுத்தி நேர்த்தி செய்யணும். மண்ணில் போடுறதா இருந்தா ஒரு ஹெக்டருக்கு 2.4 கிலோ அப்படிங்கிற அளவுல 30வது நாள், 60வது நாள், அப்புறம் 90வது நாள் மண்ணில் போட்டோம்னா நல்ல பலன் கொடுக்கும். கரணை நேர்த்தி செய்யறதா இருந்தா இந்த உயிர் உரத்தை தேவையான அளவு தண்ணீர்ல கலக்கி அதுல கரணைகளை கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வச்சிருந்து அதுக்கப்புறம் நிழல்ல உலர்த்தி பிறகு விதைக்கிறதுக்கு பயன்படுத்தணும். நேரடியாக மண்ணில் போடுறதுக்கு 5 பாக்கெட்ல இருக்கிற உயிர் உரத்தை 25 கிலோ தொழு உரத்தோட கலந்து வயல்ல தூவணும். நீலப்பச்சை பாசி முக்கியமாக நெல் வயல்லையும் நீர்த்தேக்கங்களையும் வளர்றத பார்த்துருப்பீங்க. இது நெற்பயிருக்கு தேவையான தழைச்சத்தை கிடைக்க செய்கிற முக்கியமான ஒரு நுண்ணுயிர் உரம். நெல் வயல்களில் பல்வேறு வகையான நீலப்பச்சை பாசிகள் இயற்கையாகவே இருக்கு. தனி ஒரு ரகத்தை விட நீலப்பச்சை பாசி கூட்டுக்கலவையே ரொம்ப சிறப்பாக பலன் கொடுக்கக்கூடியது. மண் கலந்த நீலப்பச்சை பாசி துகள்கள் ஒரு ஹெக்டருக்கு 10 கிலோங்கிற அளவுல கொடுக்கலாம். நீலப்பச்சை பாசியை நடவு செஞ்ச 10வது நாள் நெல் வயல்ல இடணும். இதன் மூலமா 10 கிலோவில இருந்து 30 கிலோ வரைக்கும் தழைச்சத்து சேர்க்கப்படுது. நீலப்பச்சை பாசியை தொடர்ச்சியா 3 பருவங்களுக்கு அல்லது 4 பருவங்களுக்கு நெல் வயல்ல இட்டோம்னாக்க அந்த பருவங்கள்ல மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் வரக்கூடிய நெல் பருவங்கள்லையும் நமக்கு நெல் மகசூல் அதிகமாக கிடைக்கும். அசோலாவும் நெல் வயல்கள்லையும் நீர்நிலைகள்லையும் இருக்கக்கூடிய ஒரு பெரணி வகை நீர் தாவரம். இதனுடைய இலை திசுக்கள்ல அனபினா அப்படிங்கிற நீலப்பச்சை பாசி இணைந்து செயல்பட்டு தழைச்சத்தை சேர்த்து கொடுக்குது. அசோலாவை 2 முறைகள்ல நெல்லுக்கு பயன்படுத்தலாம். தனியா வளர்த்து நெல் வயல்ல நடவுக்கு முன்னாடி தழை உரமாயிட்டு சேற்றோட மக்க செஞ்சு அதுல நெல் பயிரை நட்டு அதிக விளைச்சல் எடுக்கலாம். இந்த முறையில் அசோலாவை பயன்படுத்தும் போது அதிக அளவில், அதாவது ஒரு ஹெக்டருக்கு 10ல இருந்து 12 டன் வரைக்கும் நமக்கு அசோலா தேவைப்படும். இதுக்கு பதிலாக நெல் பயிரோட சேர்த்து அசோலாவையும் வளர்த்து பயனடையலாம். நெல் பயிரை நட்ட ஒரு வாரத்துக்கு பின்னாடி அசோலாவை பயிரோட வளர விட்டுட்டோம்னாக்க ரொம்ப சீக்கிரமே வயல் பூரா நல்லா பரவி சிறந்த ஒரு தழை உரமா நெல்லுக்கு கிடைக்குது. முதல் களை எடுக்கும் போது சேற்றுல மிதிச்சு அமிழ்த்தி விட்டுட்டோம்னாக்க 10 நாட்களுக்குள்ள மக்கி அந்த தழைச்சத்து நெற்பயிருக்கு சீராக கிடைக்குது. மீதி இருக்கிற அசோலா திருப்பியும் ஒரு 10-15 நாட்கள்ல வளர்ந்து திருப்பியும் ஒரு தடவை நமக்கு நல்ல தழை உரம் கிடைக்குது. இப்படி பயன்படுத்தணும்னாக்க ஒரு ஹெக்டருக்கு 30ல இருந்து 40 கிலோ வரைக்கும் தழைச்சத்து கிடைக்குது. மண்ணினுடைய வளம் அதிகரிக்கிறதோட நமக்கு மகசூலும் அதிகமாக கிடைக்குது.
இது வரைக்கும் தழைச்சத்தை கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர் உரங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். தொடர்ந்து மணிச்சத்தை கொடுக்கக்கூடிய நுண்ணுயிர் உரங்கள்ல பாஸ்போபாக்டீரியாவை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். மண்ணில் இடப்படுற மணிச்சத்துல பெரும்பகுதி என்னாகுது? மண்ணில் ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றத்தால கரைக்க முடியாத நிலைக்கு மாற்றப்படுது. இதனால பயிர்கள் மணிச்சத்தை எடுத்து உபயோகிக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுடுது. இந்த பாஸ்போபாக்டீரியா நுண்ணுயிர்கள் என்ன செய்யுதுன்னா, தன்னுடைய செல்கள்ல இருந்து சுரக்கிற அங்கக அமிலங்கள் மூலமா கரையாம இருக்கக்கூடிய மணிச்சத்தை கரைச்சு பயிர்கள் எடுத்துக்கொள்வதற்கு ஏற்ற நிலைக்கு மாற்றி கொடுக்குது. இந்த பாஸ்போபாக்டீரியா நுண்ணுயிர்கள் மண்ணுல பயிர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலையில இருக்கிற மணிச்சத்தை அதிகரிக்கிறதுனால பயிர்ல அதிக அளவுல பூக்கள் தோன்றி விதை உற்பத்தியும் அதிகரிக்குது. பாஸ்போபாக்டீரியா நுண்ணுயிர்களை பயிர்களுக்கு கொடுக்கறதுனால மணிச்சத்து உரம் கொடுக்கிற அளவுல 25% நாம குறைச்சிக்கலாம். மணிச்சத்தை கரைச்சு கொடுக்கக்கூடிய பாஸ்போபாக்டீரியாவை தழைச்சத்தை நிலைநிறுத்தக்கூடிய ரைசோபியம், அசோஸ்பைரில்லம் மாதிரியான நுண்ணுயிர்களோட கலந்து கொடுக்கறதுனால ரெண்டு நுண்ணுயிர் உரங்களுடைய செயல்திறனும் அதிகரிக்குது. பாஸ்போபாக்டீரியா போட்டு வளரக்கூடிய பயிர்கள்ல இருந்து நமக்கு கிடைக்கிற தானியங்கள்ல புரதச்சத்தினுடைய அளவும் அதிகரிக்குது, அதனுடைய தன்மையும் நல்லா இருக்கு. பாஸ்போபாக்டீரியா இடுறதுனால ஒரு ஹெக்டருக்கு 200ல இருந்து 500 கிலோ வரைக்கும் நமக்கு அதிகமான மகசூல் கிடைக்குது. இந்த பாஸ்போபாக்டீரியாவையும் நம்ம அசோஸ்பைரில்லம் எப்படி உபயோகிக்கிறோமோ அதே முறையில உபயோகிக்கலாம். மற்ற நுண்ணுயிர் உரங்களோட கலந்து இடும்போது ரெண்டு நுண்ணுயிர்களையும் உபயோகிக்கிற சமயத்துல சம அளவு கலந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அரிசி கஞ்சியோட கலக்கணும். அடுத்தது அசோஃபாஸ். அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா இது ரெண்டும் ஒரே கலவையா உள்ள நுண்ணுயிர் உரம் தான் இந்த அசோஃபாஸ். அசோஃபாஸ் கலவையை நம்ம உபயோகிக்கும் போது சாதாரணமாக நம்ம அசோஸ்பைரிலத்தையோ அல்லது பாஸ்போபாக்டீரியாவோ எவ்வளோ கொடுக்குறோமோ அதுபோல இன்னொரு பங்கு கொடுக்கணும். இனி நம்ம தெரிஞ்சுக்க போறது வேர் உட்பூசணங்களை பத்தி. இந்த வேர் உட்பூசணங்கள் எல்லா பயிர்களுடைய வேர்களோடையும் கூட்டு வாழ்க்கை நடத்துது. வேர் உட்பூசணங்கள் பயிர்களுடைய வேர்கள்ல இருந்துட்டு பயிர்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான மணிச்சத்து, கந்தகம், துத்தநாகம், சுண்ணாம்பு சத்து இதையெல்லாம் மண்ணிலிருந்து எடுத்து கொடுக்குது. வேர் உட்பூசணங்கள் வேரை தாக்கும் பூஞ்சன நோய்கள்ல இருந்தும் பயிரை பாதுகாக்குது. இந்த வேர் உட்பூசணங்கள் கட்டாய கூட்டு வாழ்க்கை வாழ்றதுனால பரிசோதனை கூடங்கள்ல செயற்கை முறையில இதை வளர்க்க முடியாது. வேர் உட்பூசணங்களை அதிக அளவுல உற்பத்தி செய்யறதுக்கு சோளம் இல்லைன்னா மக்காச்சோள வேர்கள்ல அதை வளர விடலாம். இதை வளர்க்கறதுக்கு வெர்மிகுலைட் உபயோகப்படுத்தப்படுது. விவசாயிகளுக்கு உபயோகிக்கிறதுக்காக சோளம் இல்லைன்னா மக்காச்சோள வேர்களில் வளர்ந்த வேர் உட்பூசணங்கள் விற்பனை செய்யப்படுது. இதை எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படின்னா, நாற்றங்காலில் இடுறதுக்கு ஒரு சதுர மீட்டர் நிலப்பரப்புக்கு 100 கிராம் வேர் உட்பூசணங்கள் நமக்கு போதுமானதா இருக்கும். விதைக்கிறதுக்கு முன்னாடி நாற்றங்காலில் மண்ணுக்கு கீழே 2 அல்லது 3 சென்டிமீட்டர் ஆழத்துல இதை இடணும். பாலித்தீன் பைகளில் வளர்க்கிற நாற்றுகளுக்கு ஒரு பைக்கு 10 கிராம் வேர் உட்பூசணம் போதும். பைகளுக்கு தேவைப்படுற மண் கலவையை தயார் செய்யும் போது 1000 கிலோ மண் கலவையில 10 கிலோ வேர் உட்பூசணத்தை கலந்து பாலித்தீன் பைகளில் நிரப்பிக்கலாம். வளர்ந்த பயிர்களுக்கு, குறிப்பா மரப்பயிர்களுக்கு 200 கிராம் வேர் உட்பூசணம் இட்டோம்னா போதும்.
வேர் உட்பூசணத்தை வேர் பாகத்தில் கொடுத்து மண் அணைக்கணும். இந்த நுண்ணுயிர் உரங்கள் தொடர்ந்து பயிர்களுக்கு சத்துக்களை உற்பத்தி செய்து கொடுக்கிற தன்மையுடையது. தழைச்சத்தை நிலைப்படுத்தும் நுண்ணுயிர் உரங்கள் மூலமா ஒரு ஹெக்டருக்கு 30 கிலோ வரைக்கும் தழைச்சத்து கிடைக்குது. முக்கியமாக நுண்ணுயிர்களால் மண்ணினுடைய வளமும் சுற்றுப்புற சூழ்நிலையும் நல்ல முறையில் பாதுகாக்கப்படுது. இந்த நுண்ணுயிர் உரங்களை உபயோகிக்கும் போது நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, நுண்ணுயிர் உரப்பொட்டலங்களை வாங்கும் போது அதை உபயோகப்படுத்த வேண்டிய கடைசி தேதி எது அப்படிங்கிறத பார்த்து வாங்கணும். அந்த தேதிக்குள்ளே நம்ம அதை உபயோகப்படுத்திடணும். பயிர்களுக்கு ஏற்ற ரைசோபியம் ராசிதானா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உபயோகிக்கணும். நுண்ணுயிர் உரப்பொட்டலங்களை குளிர்ச்சியான அதே சமயம் உலர்ந்த இடங்கள்ல சேமிச்சு வைக்கணும். நுண்ணுயிர் உரங்களை பூச்சிக்கொல்லி, பூஞ்சானக்கொல்லி மற்ற களைக்கொல்லிகளோட சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. இப்போ விதைகளோட சில பூசணக்கொல்லிகளை கலக்கும் போது நுண்ணுயிர் உரங்களை கடைசியாக தான் கலக்கணும். நுண்ணுயிர் உரங்களை வெயில் வர்றதுக்கு முன்னாடி அதிகாலை நேரத்தில் உபயோகிக்கணும். நுண்ணுயிர் உரங்கள் விதைகளோட ஒட்டிக்கிறதுக்காக அரிசி கஞ்சி இல்லைனாக்கா வெள்ளக்கரைசலை தவறாமல் பயன்படுத்தணும். ரசாயன உரங்களோட நுண்ணுயிர் உரங்களை கலந்து போடக்கூடாது. நம்ம நிலத்துல போடுற நுண்ணுயிர் உரங்கள் நல்லபடியாக செயல்படுறதுக்கு நிலத்துக்கு தொழு உரம் கட்டாயமாக கொடுக்கணும். நம்மளால் எந்த அளவுக்கு அங்கக பொருட்கள் அதிகமாக கொடுக்க முடியுதோ அந்த அளவுக்கு கொடுக்கணும். சரி, இத்தனை நன்மைகளையும் செய்கிற இந்த நுண்ணுயிர் உரங்கள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க. நீங்கள் வேற எங்கேயும் போக வேண்டாம். கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இருக்க வேளாண் நுண்ணுயிரியல் துறை பேராசிரியர் மற்றும் தலைவர் அவர்களை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நுண்ணுயிர் உரங்கள் பற்றின விவரங்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நுண்ணுயிர் உரங்களுடைய விலை குறைவு தான். அதனால குறைஞ்ச செலவுல உங்களுடைய பயிர் மகசூல் அதிகரித்து அதே சமயம் மண் வளத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு எளிய வழி இந்த நுண்ணுயிர் உரங்கள் தான்.